மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரித்து தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே.
ம் ம்
மதுபானம் இரத்த வருணமாயிருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும்போது நீ அதை பாராதே.
ம் ம் ம்
அது மெதுவாய் இறங்கும்.
ம்
முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும், விரியனைப் போல் தீண்டும்.
ம் ம்
உன் கண்கள் பரஸ்திரீகளை நோக்கும்.
இதுதான் நடந்தது. இந்த ராஜா என்ன பண்ணாரு? எல்லாம் அந்த கவர்னர்ஸ்க்கு எல்லாருக்கும் குடிச்சு வெறிச்சு இருக்கிற நேரத்தில் அந்த ஆளுக்கே தன்னுடைய புத்தி கட்டத்தனமான காரியம் என்ன செய்ய, சொந்த மனைவியை ஷோ பீஸாக காமிக்கணும்னு பார்க்குறார். தேவஜனமே, இன்றைக்கு நம் குடும்பங்களிலே நம்ம சிந்திக்க வேண்டியது இருக்கு. எத்தனையோ பேர் நமக்கு இடைப்படுகிறவர்கள் குடிச்சு தங்களை தாங்களே தங்க சரீரத்தை கெடுத்துட்டு இருக்காங்க. தங்க சுய நிலைவே தாட்ஸ் சரியா இல்லை. They are not able to think straight. இதனால எத்தனையோ குடும்பங்கள் ஒன்றும் இல்லாமல் போயிருக்கு. அநேக ஐஸ்வர்யம் நிறைந்த குடும்பங்கள் ஒன்றுமில்லாத தரித்திரத்துக்கு போயிருக்கு. இது சாத்தான் வைக்கிற கண்ணி. இதுக்கு எதிர்த்து நிற்க வேண்டிய காலம் இப்பொழுது நமக்கு. வஸ்தி போல்டா நின்னாங்க. அது ராஜா என்னதான் சொல்லட்டும் பரவாயில்ல, நான் போய் நிற்க முடியாது. அந்த தைரியம் ஒவ்வொருத்தருக்குள்ள காணப்படணும். இன்னைக்கு சோஷியல் ட்ரிங்கிங், கெட் டுகெதரில் social drink, after all cup of beer தானேன்வாங்க. இன்றைக்கு காலகட்டத்தில் நான் பேசுகிறேன். உன் சரீரமானது தேவன் தங்கியிருக்கிற ஆலயம். இந்த சரீரத்தை கர்த்தர் தன் விரலால சிருஷ்டித்திருக்கிறார். அவருடைய சாயலின்படியும் அவர் ரூபத்தின்படியும் நம்மளை சிருஷ்டித்த தேவன் அவருடைய ஜீவனை நமக்குள்ள கொடுத்திருக்கிறார். ஜீவ ஆத்மாவாக நம்ம மாறி இருக்கோம். இந்த சரீரத்துக்குள்ள ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், பான் போடுறது, தேவையில்லாத காரியங்கள் நம்ம வாயில வைக்கும்போது இந்த தேவாலயம் தீட்டுப்படுகிறது. இது பிசிக்கலாக நான் சொல்ற காரியம். இது இல்லாம ஸ்பிரிச்சுவலாக இருக்கு. கோபம், எரிச்சல், பொறாமை, இது ஸ்பிரிச்சுவல். நமக்கும் தேவனுக்குண்டான ஐக்கியத்தை துண்டிக்கிறது. நமக்குள்ள வாசம் செய்கிறார் தேவன்.
அவருடைய சுவாசத்தை நமக்குள்ள கொடுத்து நமக்குள்ள ஜீவனை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நம்ம ஜீவனோடு இருக்கிறோம்னா அவருடைய சுத்த கிருபை, சுத்த கிருபை. இந்த ஆலயத்துல வைன், சாராயம். சிந்திங்க தேவ ஜனமே, இதை போட முடியுமா? போடலாமான்னு யோசிங்க. கர்த்தர் அருவருக்கிறார். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். வாசிங்கம்மா தொடர்ந்து.
உன் கண்கள் பரஸ்திரீகளை நோக்கும், உன் உள்ளம் தாறுமாறவை தாறுமாறானவைகளை பேசும்.
ம்
நீ நடுக்கடலிலே சயனித்திருக்கிறவனைப் போலவும் பாய்மரத்தட்டிலே படுத்திருக்கிறவனைப் போலும் இருப்பாய்.
ம்
என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை; என்னை அறைந்தார்கள், எனக்கு சுரணை இல்லை. நான் அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன் என்பாய்.
முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை பாருங்க. இன்னொரு வசனம் வாசிங்கம்மா.
முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும், விரியனைப் போல் தீட்டும்.
ஸோ இந்த குடி பழக்கத்துக்கு அடிமையானவர்களுடைய வாழ்க்கை எப்படி போகும்? சரீரம் அழுகி போகும். ஒரு பாம்பு, அந்த விஷம் இந்த குடிக்கிறவங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா விஷத்தை ஏற்றிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம், குடிச்சவங்க நடக்க மாட்டாங்க, ஆடுவாங்க. கடல்ல போற பாய்மர கப்பலை போகிறத ஆடிட்டு போறாங்க. இதுதான் தெய்வ வசனம் சொல்லப்படுது. இந்த நிலைமையில தான் இருந்தார் இந்த மகா ராஜாவாகிய அர்தசர்சஸ். அவருக்கு உண்டான ஆலோசனைக்காரர்களும் இருந்தாங்க. அவர்கள் சொன்ன வார்த்தையை நம்ம தொடர்ந்து வாசிக்கலாம். எடுங்க மறுபடியும் எஸ்தர் புஸ்தகத்தை ஒன்றாம் அதிகாரம். Because வஸ்தி ராணி வந்து கீழ்ப்படியாததுனால அவர்களுக்குண்டான ஆலோசனைக்காரர்கள் ஆலோசனைக்கு கேட்டு ராஜா விதித்த கட்டளை. வாசிங்கம்மா பத்தொன்பதாவது வசனம். ஆ பதினாறுலேருந்து வாசி.
அப்பொழுது மேமுகான் ராஜாவுக்கும் பிரபுக்களுக்கும் முன்னே பிரதியுத்தரமாக, ராஜஸ்திரீயாகிய வஸ்தி ராஜாவுக்கு மாத்திரமல்ல, ராஜாவாகிய அகாஸ்வேருனுடைய சகல நாடுகளிலுமுள்ள சகல பிரபுக்களுக்கும் சகல ஜனங்களுக்குங்கூட அநியாயஞ்செய்தாள்.
ம்
ராஜாவாகிய அகாஸ்வேரு ராஜஸ்திரீயாகிய வஸ்தியை தமக்கு முன்பாக அழைத்து வர சொன்னபோது அவள் வரமாட்டோம் என்கிற செய்தி எல்லா ஸ்திரீகளுக்கும் பிரசித்தமானால் அவர்களும் தங்கள் புருஷரை தங்கள் பார்வையில் அற்பமாய் எண்ணுவார்கள்.
ம் ம் ம்
இன்றைய தினமே பெர்சியாவிலும் மேதியாவிலுமுள்ள பிரபுக்களின் ஸ்திரீகள் ராஜஸ்திரீயின் செய்தியை கேட்கும்போது ராஜாவின் பிரபுக்களும் பிரபுக்களுக்கெல்லாம் அப்படியே சொல்வார்கள்.
ம் ம்
மிகுந்த அசட்டையும் எரிச்சலும் விளையும்.
ம்
ராஜாவுக்கு சம்மதியா சம்மதியாயிருந்தால் வஸ்தி இனி ராஜாவாகிய அகாஸ்வேருக்கு முன்பாக வரக்கூடாது என்றும் அவளுடைய ராஜ மேன்மையை அவளை பார்க்கிலும் உத்தமியாயிருக்கி உத்தமியாகிய மற்றொரு ஸ்திரீக்கு ராஜா கொடுப்பாராக என்றும் அவரால் ஒரு ராஜ கட்டளை பிறந்து அது மீறப்படாதபடிக்கு பெர்சியாவுக்கும் மேதியாவுக்கும் உரிய தேச ச சட்டத்திலும் எழுதப்பட வேண்டும்.
ம் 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 ம்
இப்படி ராஜா தீர்த்த காரியம் தமது வஸ்திரமான வஸ்திர வஸ்திரணமான ராஜ்யமெங்கும் கேட்கப்படும்போது பெரியோர் முதல் சிறியோர் மட்டுமுள்ள எல்லா ஸ்திரீகளும் தங்கள் புருஷரை கனம் பண்ணுவார்கள் என்றான்.
ம் ம்
அந்த வார்த்தை ராஜாவுக்கு பிரபு ராஜாவுக்கும் பிரபுக்களுக்கும் நலமாய் தோன்றினதினால் ராஜா மேமுகானுடைய வார்த்தையின்படியே செய்து எந்த புருஷனும் தன் வீட்டுக்குத்தானே அதிகாரியாய் இருக்க வேண்டும் என்றும் இதை அந்தந்த ஜனங்களுடைய பாஷையிலே பிரசித்த பண்ண வேண்டும் என்றும் அந்தந்த நாட்டில் வழங்குகிற அச்ச அச்சரத்திலும் அந்தந்த ஜாதியார் பேசுகிற பாஷையிலும் ராஜாவின் சகல நாடுகளுக்கும் கட்டளை எழுதி அனுப்பினான்.
ம் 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 இதுல ஒரு தெய்வ ரகசியம் இருக்கு. லீவ் அலோன் இந்த கட்டளை. அந்த இடத்துல யார் இருந்தாங்கன்னா யூத ஜனங்க. யூத ஜனங்கள் அடிமைகளாக இந்த ப்ராவின்ஸ்ல காணப்பட்டாங்க. அவங்களுக்கு விடுதலைக்காக கர்த்தர் ஏற்படுத்தின ஒரு சலசலப்பு. நல்லா நினச்சிக்கோங்க. எஸ், வஸ்தி ராணி ஆகிய அவர்கள் ரொம்ப போல்ட் டெசிஷன் எடுத்தாங்க. முடியவே முடியாது, இந்த காரியத்துக்கு நான் கீழ்ப்படிய மாட்டேன் சொல்லி டிசிஷன் எடுத்தாங்க. அந்த டிசிஷன் படியே அந்த தாய், அந்த ராஜா, பிறகு மற்ற பிரபுக்கள் முன்பதாக வந்து நிற்கல. Bluntly took a decision. No.
I am having a very chaste character. அதாவது ரொம்ப அதாவது பெண்மைக்குண்டான காரியத்துக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன் என்றது அந்த அம்மா உறுதியாக இருந்தாங்க. இதுலேயும் ஒரு நன்மையான காரியம் வெளிப்படுது. யூதருக்கு விடுதலை வேணும் இல்லையா? கர்த்தர் அங்க காரியங்களை நடப்பிக்கிறார். அங்கேயும் ஒரு டேர்ன் கர்த்தர் கொண்டு வரார். இந்த இடத்துல இந்த மேமூன் என்ன சொல்றாரு? இந்த அம்மா கீழ்ப்படியாதனால அத்தனை ஸ்திரீகளும், இந்த நூத்தி இருபத்தி ஏழு ப்ராவின்ஸ்ல இருக்கிற ஸ்திரீகளும் புருஷனுக்கு விரோதமாக எழும்பி அதிகாரம் செலுத்துவார்கள். ஆகையால் குடும்பத்தின் தலைவன் புருஷன் சொல்லிட்டு ஒரு அதிகாரத்தை பிரசித்தப்படுத்தணும்னு சொல்லிட்டு ராஜாக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. கண்டிப்பா இதுதான் நடக்கணும், என்னுடைய வார்த்தை கீழ்ப்படியாம போயிட்டாங்க ராணி அம்மா, அதனால அந்த மாதிரி மற்றவங்க இடத்துல நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் பாஸ் பண்றாரு. அந்தந்த ஊரு அந்தந்த லாங்குவேஜ் அந்தந்த பாஷைக்கு ஏற்றபடி வார்த்தைகளை போட்டு ஆர்டர் பாஸ் பண்றாங்க. நூத்தி இருபத்தி ஏழு தேசத்துக்கு முடிவில் வஸ்தியுடைய காரியம் எப்படி நடந்தது என்று சரித்திரம் சொல்லுதுன்னா, அந்த அம்மாவை கொன்று போட்டார்கள். அந்த அம்மா சாகிறதுக்கும் தனி துணிஞ்சு நின்றாங்க. எத்தனை பெண்கள் தங்கள் கற்பை காத்து கொள்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு நான் உங்களுக்கு முன்பாக நான் வைக்கிறேன். இந்த சரீரம் தேவனுடைய ஆலயம், நாம் தீட்டுப்படுத்தக்கூடாது. கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் நம் மூலியமா நடக்கிறதுக்கு நம் சரீரத்தை சி பாம்பு தான் சரீரத்தை கொடுத்துச்சு பிசாசு யூஸ் பண்றதுக்கு. அதோடைய சாபமாகப்பட்டது என்னாச்சு? நீ ஜீவிய காலம் முழுவதும் நீ மண்ணிலே ஊறி மண்ணையே தின்னு மண்ணுக்குள்ள இருப்ப. ஆனா ஒரு நாள் வரும், ஸ்திரீனுடைய வித்து உன் தலையை நசுக்கும்னாரு. அந்த பாவமாகிய பிசாசின் தலையை கல்வாரி சிலுவையிலே இயேசு நசுக்கினார். ஸ்திரீயின் வித்தாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து அந்த நிறைவேற்றி கொடுத்தார் இந்த சத்தியத்தை. பாவத்துக்கு எதிர்த்து நிற்கணும். கர்த்தருக்கு பிரியமான வழியில நம்ம நடக்கணும். கர்த்தருக்கு பிரியமானது என்று என்னது என்று தெரிந்து அதிலே நம்ம ஜீவியத்தை நடக்கிறதுக்கு நம்மளை ஒப்பு கொடுப்போமாக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தலை வணங்கி செபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, இன்றைக்கும் வஸ்தியுடைய கேரக்டர் படிக்க கர்த்தர் கிருபை தந்தீங்கப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு காரணம் இல்லாமல் ஒருத்தருடைய பேரும் இந்த வேதத்தில் வராது. இதை கொடுத்திருக்கிறீரனால் ஒவ்வொருவரும் நாங்கள் படித்து நாம் சிந்தித்து நம் வாழ்க்கையை சீர்படுத்துகிறதுக்கும் அநேகரை உம்முடைய சத்தியத்துக்குள்ளே கொண்டு வர்றதுக்கும் எங்களை யூஸ் பண்ணுங்க ஆண்டவரே. இன்றைக்கு நாங்கள் படித்த வண்ணமாக குடி பழக்கத்திலையும் இந்த சரீரத்தை கெடுத்து கொண்டிருக்கிற பாவ காரியத்திலிருந்து ஜனங்களை விடுதலையாக்குங்க. பாவம் பிசாசிலிருந்து வருகிறது என்பதை உணரட்டும். அந்த வலு சர்ப்பத்தின் தலையை நசுக்கின என் தேவனாகிய கர்த்தாவே, இன்றைக்கும் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த அதிகாரத்தின்படி பாவமும் சாபமும் என்னென்ன காரியங்கள் வந்து தொடர்ந்து வருகிறதோ அதற்கெல்லாத்துக்கும் மேலாக நாங்கள் நின்று என் இயேசுவின் நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்வீராக. எங்கள் ஆவி, எங்கள் ஆத்துமா, எங்கள் சரீரம் என் இயேசுவுக்கு சொந்தம். எல்லாவற்றையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.